இன்னைக்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு திருட்டு கூட்டம் வந்து இப்போ புதுசாக உருவாயிருக்குங்க. இப்போ ரொம்ப நாளுக்கெல்லாம் இது முன்னாடிலாம் கிடையாது பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு இரண்டு ஆண்டுகளாகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டு கூட்டம் அப்படிங்கிறது ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல இந்த வாஸ்து நிபுணர்கள் அப்படிங்கிறவங்க உள்ள வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அந் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வாஸ்துவுக்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பே கிடையாது. சரிங்களா? வாஸ்து என்பது பரிகாரம், அவ்வளவுதான். அது வந்து என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜோதிடம் கிடையாது. இந்த ஜோ அந்த வாஸ்து பரிகாரங்கள் தான் உங்களுடைய முட்டாள்தனத்தினாலையும் அவர்களுடைய ஏமாற்றக்கூடிய தகுதியினாலையும் அது ஜோதிடமா இன்னைக்கு பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடுமையின் காரணமாகத்தான் உங்களை மடையர்களாக இங்கே அவர்கள் நினைத்து வாய்க்கு வந்ததெல்லாம் வளரிட்டு இருக்கிறான். நீங்களும் முட்டாள்தனமாக அதை நம்பிக்கொண்டு அதை கடைபிடித்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்க வாஸ்து சொல்லிட்டு இருக்கீங்களா, தையல் மிஷின் வைக்கலாம்னு சொல்றீங்க, வீடை இந்த திசையில தான் வைக்கணும்னு சொல்றீங்க, வீட்டுல பூஜை அறையை இந்த திசையில தான் வைக்கணும்னு சொல்றீங்க. இதுக்கு அதுக்குள்ள போய் இப்போ அங்க பூஜை அறையில் இந்த சிலைகளைத்தான் வைக்க வேண்டும் சொல்றீங்க. அதற்கு கூடுதலா என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய பழைய துணிகளை வந்து யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. கோயில் சென்றீங்க அப்படின்னா பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை கொடுக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. அதனோடு இணைத்து இங்க என்னெல்லாம் சொல்ல முடியுமோ மக்களை மூக்குத்தி நிச்சயமாக வைர மூக்குத்தி அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய் இங்க வித்துட்டு இருக்கிறான். அதனோடு கூடுதலா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசி பலன் அப்படிங்கிறதுல ஜோதிடர்களும் இதற்கு ஈக்குவலா சேர்ந்து இங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ராசி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் யாராக இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய ஒரு சுய ஒரு ஒரு மனிதனுடைய சுய ஜாதகத்தில் பலனை சொல்ல தெரியாத அந்த தற்குறிகள் மட்டுமே இங்கே ராசி பலன்களை சொல்வார்கள். நீங்க இது ஐயோ இது என்னுடைய குருநாதர் சொல்றாரு நீ இப்படி சொல்லிட்டேன்னா என்னுடைய குருநாதர் தான் சொல்றாரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்க இது வந்து ஒரே துறைக்குள் இருக்கின்ற இங்க குறைகள், இது வந்து ஜோதிட துறைக்குள் இருக்கின்ற குறைகள். சரிங்களா? இந்த ராசி பலன் இங்க இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி என்று சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம அந்த கான்செப்டை அதை நம்ம பிறகு பார்த்துக்கலாம். ஆனா இங்கே இந்த ஜோதிடத்திற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. இந்த ஜோதிடம்ங்கிறது ஒரு கலை, அவ்வளவுதான். ஒரு மனிதன் இங்கே வாழ்வதற்கான ஒரு வாழ்வியல் கலை அப்படிங்கிறது இங்க ஜோதிடம். இந்த ஜோதிடம் இங்க இந்த ஜோதிடத்திற்குள்ள இங்க பலன்கள் இருக்கா அப்படின்னா ஒரு துளி அளவு கூட இங்க பலன்கள் கிடையாது. இந்த ஜோதிடம் இங்கே பார்ப்பதனால எதையாவது நம்ம மாற்றி வைக்க முடியுமா அப்படின்னா மாற்றி வைப்பதற்கான ஒரு பர்சன்டேஜ் கூட இங்கே வழி என்பது இங்கே கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்போ நம்ம அப்போ என்ன இதுக்கு இந்த ஜோதிடத்தை நம்ம அங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய மைண்ட் வாய்ஸ்ங்கிறது எனக்கே கேட்குது. சரிங்களா? கொடுத்த இந்த பிரபஞ்சம் இங்கே மனிதனுக்கு கொடுத்த அந்த பலன்களை இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் டூல் மூலமாக நாம் இங்கே அறிய முற்படுகின்றோமே தவிர்த்து அந்த ஜோதிடத்திற்கென்று இங்கே தனிப்பட்ட பலன் கிடையாது. அது பிரபஞ்சத்தினுடைய பலன். இந்த பிரபஞ்ச பலனை நாம் ஒரு ஜோதிடராக இங்கே இருந்தால் அவனுடைய அந்த ஜோதிடருடைய ஜாதகத்தின்படி இந்த பிரபஞ்சமானது பிறர் விதிகளை படிக்கக்கூடிய அனுமதி அங்கே கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற கால அளவினை பொறுத்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவர் இங்கே ஜோதிடராக இருக்கின்றார். அவர் வந்து பிறர் விதிகளை படிக்கின்ற தகுதியை அவர் பெறுகின்றார்.
ஜோதிடருக்கும் தசா காலம் அப்படிங்கிறது மிக முக்கியம், சரிங்களா? ஆனா அதுபடி இங்க நடக்கா அப்படின்னா இல்லை. சரி ரைட்டு, அதாவது ஒரு ஜோதிடர் ஒரு பலன் சொல்றாரு, அது சரியாக இல்லை, அது வந்து தவறுதலா இருக்கு, அது ரைட், ஓகே ரைட்டு, சரிங்களா? ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை ஒரு கேனத்தனமா இங்க உங்களை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க அவன் உங்களை கேனையன்னு நினைச்சா நீங்க அதை விடவும் நான் கேனையன் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணி அதை அவமதிச்சு அதை வந்து அக்செப்ட் பண்ணி நீங்க அதை செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஒருத்தன் வந்து வைர மூக்குத்தி தான் இங்க போடணும் அப்படின்னா அதற்கு கீழே போய் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவன் பின்னாடி நாய் மாதிரி பின்னாடி போகிறது. ஒருத்தன் சட்டைகளை நீங்க வந்து உங்களுடைய சட்டைகளை நீங்க வந்து யாருக்கும் தானமாக கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு கிறுக்கன் ஒரு பைத்தியக்காரன் சொல்றான். அந்த பைத்தியக்காரன் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் முட்டாள்கள் அங்க கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. அப்ப அப்ப என் தங்கச்சி கொடுக்கலாமா, என் தம்பி கொடுக்கலாமா, ஆஹ் இதனால எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு நான் ஒரு சொல்றேன். கேன கேன இது வந்து கேனையம் தான் உங்களை சொல்லணும், சரிங்களா? அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த மனித உடல் என்பதே இங்கே நீங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற, நான் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற, அந்த ஃப்ராடு விட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் சேர்த்துதான் இந்த மனித உடல் என்பதே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு காலாவதி ஆகின்ற குப்பைகள் என்பதை இங்க மறந்துவிடக்கூடாது, சரிங்களா? இந்த உயிர் என்கின்ற இந்த ஆற்றல் என்பது, இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்பது இந்த உடல் என்கின்ற இந்த பிரபஞ்சத்தின் குப்பையில் இருக்கின்ற வரைக்கும் தான், இந்த குப்பையை ஆட்டி வைக்கின்ற வரைக்கும் தான் இந்த உடல் என்பது இங்கே நீங்களாகவும் நானாகவும் அந்த பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பிராடுகளாகவும் இருக்குமே தவிர்த்து இந்த பிரபஞ்சத்தின் இயக்க சக்தியான இந்த உயிர் என்பது இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் கலந்து விட்டால் இந்த உடல் என்பது ஒரு குப்பை, இந்த உடம்பே ஒரு குப்பை தான். அதற்கு மேல போடக்கூடிய இந்த குப்பைக்கு நீங்க ஏங்க இவ்வளோ ஃப்ராடு விட்டுட்டு இருக்கீங்க? அவன் அப்போ ஒரு கேனையம் சொல்றான்னா போய் செருப்பால நச்சு நச்சு நச்சுன்னு உச்சந்தலையில அடிச்சு விரட்டுங்க. அதை விட்டுட்டு நீங்க அவனு பின்னாடி அலையிறது, தையல் மிஷின் ஒருத்தன் வைக்கலாம்னு சொன்னா அவன் பின்னாடி அலையிறது, இந்த தையல் மிஷினு, இந்த மூக்குத்தி, இந்த முருகன் போட்டோவை வந்து இந்த போட்டோவை தான் வைக்கணும். அதற்கு பிறகு வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தை இந்த திசையில தான் கொண்டு விடணும். இந்த உப்புவை இந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த உப்பினை இந்த முறையில் தான் பயன்படுத்தணும். அதற்கு பிறகு வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எக்ஸட்ரா நிறைய ஃப்ராடு. ஒரு ஃப்ராடு விட்டா நீங்க வந்து இந்த ஃப்ராடுன்னு சொல்லலாம். அது கூடுதலாக வீட்டில வந்து வளர்க்கக்கூடிய செடிகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் வேண்டான்னு பொது பொதுத்தலம்னு பார்க்குறேன், சரிங்களா? அப்போ வீட்டில் வந்து இந்த கற்றாழை செடிகளை வளர்க்கக்கூடாது, மூங்கில் செடிகளை வளர்க்கக்கூடாது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஏ அப்பா வீட்டில் கொய்யா செடி வளர்க்கக்கூடாது. ஏன்னா கொய்யால கொய்யா அப்படிங்கிறது ஒரு எவனதான் பழுத்தாலும் பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு புதனினுடைய காரகம். அப்போ இதெல்லாம் எவன் சொல்லுவான் அப்படின்னா இந்த புதன்கிற ஒரு அறிவு இல்லாத முட்டாப்பையை தான் இதெல்லாம் சொல்லுவான். அப்போ நீங்க இன்னொரு விஷயமும் மிக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உயிர் செடிகள் அப்படிங்கிறதெல்லாம் ஓரறிவு உள்ள உயிர்கள், அதெல்லாத்தையும் கூட ஒரு கான்செப்ட்ல நீங்க வந்து அது முட்டாள்தனம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த பிரபஞ்சம் இந்த உயிருக்காக கொடுத்திருக்கிறது அப்படின்னா இந்த உயிர் என்பது இதை அனுபவித்து தான் தீரணும். அதை உங்களுடைய மனைவி என்கின்ற ஏழாம் பாவகத்தினுடைய உயிரோ அல்லது இங்கே அந்த உயிர் உங்களுடைய பிள்ளைகள் எனும் ஐந்தாம் பாவகத்தின் உயிர்களாலோ இங்கே மாற்றிலாம் வைக்க முடியாது. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா கொடுக்கப்பட்ட அந்த உயிர்வினை, அந்த பிரபஞ்ச வினை என்பதை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனைவியாலும் உங்களுடைய குழந்தைகளாலும் கூட உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிற போது, அதாவது இந்த பிரபஞ்ச பலனை கூட்டவோ குறைக்கவோ முடியாது அப்படிங்கிற போது மற்ற செடி மற்ற செடி கொடிகளுக்கு இங்க எந்த ஒரு பங்குமே இங்க இல்லை, சரிங்களா? அதை விடவும் ஒரு உன்னதமான ஒரு விஷயத்த சொல்றேன், மிக தெளிவா கேட்டுக்கோங்க. பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற ஒரு மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கின்ற அந்த பலனை, அந்த பிரபஞ்ச பலனை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உயிரற்ற காரக பொருட்கள் எதுவும் அதை கூட்டியோ குறைத்தோ தடுப்பதற்கோ உயர்த்தி செய்வதற்கோ தகுதி என்பது இல்லை. ஒரு இதெல்லாம் சொல்றது யார் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இவர்கள் ஜோதிடர்களே கிடையாது. இவர்கள் வாஸ்து என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்திற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத அந்த வாஸ்து நிபுணர்கள். இவர்களை சொல்லதெல்லாம் ஜோதிடம்னு நீங்க நம்பாதீங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒருவருக்கு ஆறாம் அதிபதியினுடைய தசை நடக்கு, மாரகாதிபதியினுடைய புத்தி நடக்கு. இங்கே ஆறுக்குரிய ஆதிபதியும் ஆறுக்குரிய ஆதிபதி ஆறுக்குரிய பலனை கொடுத்தாக வேண்டும் என்கின்ற தகுதியிலும், இங்கே மாரகாதிபதி இங்கே மாரகாதிபதி மாரகத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற தகுதியிலும் இருக்கின்ற போது, இவருடைய புத்தியானது இவருடைய தசா புத்தியானது இங்கே சந்திக்கின்ற போது, அவருடைய ஆயுள் ஸ்தானத்தின் அதிபதியும் இங்கே பொதுவான ஆயுள்காரகனான சனியும் லக்னாதிபதியும் பலகீனமாக இருக்கின்ற போது, இவருக்கு இங்கே ஒரு மிக பெரும் ஆட்கொல்லி நோய் ஏற்பட்டு அந்த ஆட்கொல்லி நோயினால் அவருடைய உயிர் என்பது இங்கே பங்கப்பட வேண்டும் என்பது ஜோதிட விதி. இந்த விதியினை கொண்ட ஒரு பத்து ஜாதகம் வேணா நம்மகிட்டே இருக்கு. அவர்களுக்கு இந்த வாஸ்து நிபுணர்கள்ட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்துரும், இந்த ஆட்களே கொண்டு வந்து நுப்பாட்டிடும், சரிங்களா? அவங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னா, இங்கே வாஸ்து கற்களை வச்சு ஒரு வீடு கட்டி கொடுக்கட்டும். அதற்கு கூடவே என்ன பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்லாம் வாஸ்துபடி விடணும்னு சொல்றாங்கல்ல, அதன்படி விடட்டும். இந்த மகாலட்சுமி வரதுக்கு இந்த உப்பெல்லாம் இப்படி இப்படி பயன்படுத்தணும்னு சொல்றாங்கல்ல கேனப்பைக்க, அதே மாதிரி அவங்க பயன்படுத்தட்டும். அதன் கூடுதலா இங்க வந்து அவருக்கேனாலும் அந்த மூக்குத்தியை போட்டு விட்டுரும், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ கேனப்பைகளை எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருங்க. அவர்கிட்ட தையல் மிஷின் இருந்துச்சுன்னா தூக்கி தூர எரிஞ்சிரும், தூர எரிஞ்சதை வேண்டாம், இந்த எரிச்சிரும். தையல் மிஷின் இருந்தா கூட அதை தூக்கி கொண்டு எரிச்சிரும். நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ எல்லாத்தையும் செஞ்சிருங்க. நீங்க இப்ப முட்டாள்தனமான பதிவுகள் எல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, பல பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களோ, எல்லா பரிகாரத்தையும் செஞ்சிரும். ஆனா அவருக்கு இந்த நேரத்துல, இந்த நாள்ல, இந்த மாதத்துல அவருக்கு உயிர் போகும் அப்படின்னு நான் எழுதி கொடுக்குறேன். நீங்க ஏதாவது மாற்றி மாற்றி நடந்துச்சான்னு பார்ப்போம். நீங்க சொல்லக்கூடிய அந்த மூக்குத்தியும், நீங்க சொல்லக்கூடிய அந்த வைர மூக்குத்தியும், நீங்க சொல்லக்கூடிய அந்த கார் விடக்கூடிய திசையும், நீங்க சொல்லக்கூடிய அந்த வீட்டினுடைய அமைப்பும், நீங்க சொல்லக்கூடிய அது என்னது இந்த யானையை வழிபடுவதனாலையும், நீங்க சொல்லக்கூடிய புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் வழிபடாத யானையை அங்க புதுசா நீங்க வழிபட சொல்லி கொடுக்க போறீங்க. இப்போ புதுசா ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? அதனால அந்த யானையை சொல்றேன். அதுப்போ நீங்க என்னதான் கான்செப்ட்ல நீங்க என்ன பரிகாரத்தை நீங்க சொன்னாலும் எதுவுமே அங்க பலிக்கிறது இல்லை. ஜோதிடத்துல பரிகாரங்களே கிடையாது. ஜோதிடத்தை பலனை வந்து உணர முடியுமே தவிர்த்து ஒரு ஜோதி ஒரு எந்த ஒரு ஜோதிடராகவும் இருக்கட்டுங்க, அவர்கிட்ட வந்து ஜாதக பலனை பார்க்கறதுக்கு கொண்டு போறாங்க. இந்த பலன்கள் இருக்கு, இந்த பலன்கள் நடக்கும்னு சொல்றாரு. இதோட ஜோதிடருக்கான கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. என்ன ஜோதிடர் என்ன இங்க என்ன பிர பிரபஞ்ச சக்தியின் மறு உருவமா? அவரும் கிடையாது. அவரும் உன்னை போல் ஒரு மனிதன் தான், நாங்களும் உன்னை போல ஒரு மனிதர்கள் தான். அப்ப பலன் வந்து இதுதான். இதுக்கு இந்த பிரபஞ்ச பலன் வந்து இந்தந்த பலன்களை நீ வந்து இந்த ஜோதிட இந்தந்த இந்த நேரங்களில் இந்த பிரபஞ்ச பலன்களை நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது உன்னுடைய ஜாதக கட்டத்தின் அமைப்பு சொல்கிறது. இதன்படி இங்கே உனக்கு நிகழ்வு நடக்கும் தான் சொல்ல முடியுமே தவிர்த்து ஆறுதலா ஒன்று சொல்லலாம். நீ வந்து ஆலயத்தை போய் வணங்கிக்கோ, உனக்கு பிடிச்ச இறையை வந்து நீ தோ நீ வந்து கெட்டியா பிடிச்சுக்கோன்னு வேணா சொல்ல முடியுமே தவிர்த்து இது எது நடந்துரும், இது வந்து மாத்தி கொடுத்துருவேன் இந்த கல்லை போடுறதுனால. அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி முட்டாள்தனமான சொல்லிட்டு இருக்கீங்களா, இந்த எக்ஸட்ரா அந்த கல் போடுறது ராசி பலன் முட்டாள்தனம், இதெல்லாம் முன்னாடியில இருந்து இருந்துட்டு இருக்கு. இது ஜோதிடர்களே அந்த வேலைகளை பண்ணிட்டு இருந்ததுனால தான். இதற்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த வாஸ்து ஃப்ராடுகள்லாம் உள்ள வர்றதுக்கு காரணமே இந்த ஜோதிடர்கள் ராசிக்கல்ல வித்ததுனால தான். இந்த ஜோதிடர்கள் இங்க வாஸ்து சொன்னதுனால தான். இந்த ஜோதிடர்கள் இங்கே எண்ணியல் பரிகாரங்கள் இங்கே சொன்னதுனால தான். இத்தனை நம்பர் ஃப்ளாட்டை வாங்கணும், இத்தனை நம்பர் வண்டியை வாங்கணும்னு நீங்கள் சொன்னதுனால தான். இந்த ஜோதிடர்கள் இவ்வளோத்தையும் நீங்கள் கையில் எடுத்து அந்த இல்லாத ஒரு பரிகாரங்களை, இந்த இல்லாத அந்த எண்ணியல் பரிகாரங்கள், வாஸ்து பரிகாரங்கள் இவை அனைத்தையும் நீங்க வந்து உள்ள கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு நாங்களும் ஜோதிடர்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராடுகள் வந்து இன்னைக்கு உள்ள வந்து இன்னைக்கு மக்களை பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை விடலாம் கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு பொம்பளை உட்காந்து பேசிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அங்கே ஆண்கள் வந்து எட்டு அடி பாஞ்சுதுன்னா பொண்கள் நாங்கள் மட்டும், உங்க பெண்கள் வந்து நாங்கள் மட்டும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு பதினாறு அடி அது பாயுது. எப்படி சொல்லுது பாருங்க. ஆஹ் ஒரு ஒரு பொண்ணு சொல்லுது பக்கா ஃப்ராடு, அதெல்லாம் நல்லா படிச்சிருக்கோம் நீங்க பார்த்தாலே தெரியுது. அந்த ஃப்ராடு சொல்லுது இங்க வந்து பேய்களுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ராசிகள் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுது. அதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா பேய்களை வந்து டச் பண்ணிட்டு போமா. நீ பெரிய சில்க் சுமிதா, அதாவது சொல்றேன் மிருகசீரத்துல பிறந்த நட்சத்திரத்துல பிறந்த அந்த ஆணோ பெண்ணோ யாரானாவும் இருக்கட்டும், ஏன் அவங்க பெரிய சில்க் சுமிதா, அவங்கள டச் பண்ண உடனே இந்த பிறந்த பூர்வ ஜென்மமே அங்கே வந்து புண்ணியமாகி அங்கே பேய் பெய்கிற போது. ஏன் ஃப்ராடுகள் விடுறதுக்கு ஒரு அளவு வைங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சீமான் தான் சொல்லுவார். ஆனால் சீமான் சொல்றாருன்னா அரசியலுக்குள்ள போறேன்னு நினைக்கேன்டா. இருந்தாலும் சொல்லுவார்ல, ஒரு துண்டு கரும்பு ஒரு முழம் கயிறு வேகிட்டு உத்தரத்துல தொங்கு அப்படின்ன மாதிரி இந்த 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 பரிகாரங்கள் அனைத்தையும் சொல்லக்கூடியவங்க எல்லாரும் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த பொழப்புக்கு ஒரு முழம் கயிறை வாங்கிட்டு தொங்கிருங்க. கவுண்டமணி கூட செந்தில்ட்ட ஒன்று சொல்லுவாங்க, நாட்டுக்காக ஏதாவது செய்யணுங்க அப்படின்ற. அப்போ என்னுடைய ரத்தமெல்லாம் துடிக்கி நாட்டுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்போ அதே போல தான் இந்த மாதிரி ஃப்ராடுகள் எல்லாரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நாட்டுக்காக செய்யறதுங்க அப்படின்னு நீங்க இந்த ஜோதிடத்துறைக்காக ஏதாவது செய்யணுங்க அப்படின்னா தயவு செஞ்சு செத்து போயிருங்க. அதுதான் உங்க இந்த நாட்டுக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு ஒரு செயல். உங்களுடைய சேவை என்பது உங்களுடைய சேவை என்பது அதுதான் தவிர்த்து நீங்க மக்களை முட்டாளாக்குனதெல்லாம் போதும். மக்கள்லாம் ரொம்ப பாவங்க, அவன் வாழ்க்கையில நொந்து நூடுல்ஸ் ஆகி தான் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா, தன்னுடைய வாழ்வுல ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்ட்டு அங்கே பார்த்துட்டு இருப்பான். நீங்க நல்லா பாருங்க, இது எல்லாத்தையும் பின் செல்வம் பூரா எப்படி இருப்பான் அப்படின்னா, ஆறாம் அதிபதியை அல்லது இங்கே எட்டாம் அதிபதி பொருள் கரகத்துக்கு எடுப்பார், ஆறாம் அதிபதி உடல் கரகத்துக்கு எடுப்பார். அப்போ இந்த இந்த தன்மைகளில் இருக்கின்றவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவா தெளிவா சொல்லிடணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல அவர்களுக்கு அவயோக திசைகள் நடக்கின்ற போதுதான் எதை தின்னால் இங்கே பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடியவங்களை மிக ஈஸியா எளிமையான முறையில இவங்க பொறி வைத்து பிடிக்கிறார்கள். அப்போ இந்த ஏமாளிகளை நான் வந்து தயவு செஞ்சு செத்துருங்கன்னு சொல்றதுல தப்பு இல்லை அப்படிங்கிறத மக்கள், பொதுமக்கள் நீங்க மிக உன்னதமான புரிதலோடு இங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதனால இவனுங்க பேச்செல்லாம் எதையும் நம்பாதீங்க. இந்த மந்திரம் சொல்றேன், தந்திரம் சொல்றேன், ஜோதிடத்திற்கும் மந்திரத்துக்கும் தொடர்பு கிடையாது, ஜோதிடத்திற்கும் எந்திரத்திற்கும் தொடர்பு கிடையாது, ஜோதிடத்திற்கும் ராசிகளுக்கும் தொடர்பு கிடையாது, ஜோதிடத்திற்கும் எண்ணியலுக்கும் தொடர்பு கிடையாது. எண்ணியல் என்பது இங்கே கிரகங்களை நாம் இங்கே புரிந்து கொள்வதற்கும் பிரபஞ்சத்தின் இயக்க ஆற்றலை புரிந்து கொள்வதற்கும் மனிதர்களுக்குத்தான் எண்ணியல் தேவைப்பட்டதை தவிர்த்து அந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கு எண்ணியல் தேவையில்லை, சரிங்களா? அதை மிக புரிதல் உன்னதமானது ஒரு அதுல ஒரு உன்னதமான அடிஷ்னலான புரிதல் உங்களுக்கு தேவை. அதற்கு பிறகு வாஸ்து அப்படிங்கிறதுலாம் பக்கா ஃப்ராடு. அதற்கு பிறகு பெயர் ஜோதிடம் சொல்லிட்டு இந்த நம் இந்த பேரங்க மாற்றி வைக்கிறதுனால இப்போ ஒருத்தர் இப்போ ஒருத்தர் மணிகண்டன் ஒரு பேர் இருக்குங்க, சரிங்களா? அவருக்கு ஆறாம் அதிபதி தசை மாரகாதிபதி புத்திங்கிறது இங்கே நடக்குதுன்னு வைங்க. அப்போ அவருக்கு இந்த நிகழ்வு நடக்கணும். அவருக்கு பேரை மாற்றி வச்சு இங்கே அவருக்கு பேரெல்லாம் வந்து என்ன அப்படின்னா அயன்ஸ்டீன் அப்படின்னு பேரை மாற்றி வச்சோடனே அப்போ உங்க ஜாதகம்லாம் பொய்யாயிருமா? அப்போ அதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே மாறிடுமா? இதெல்லாம் என்னங்க சுத்த வடிகட்டுன்னு முட்டாள்தனங்க, சரிங்களா? அப்போ இந்த பேரியல் ஜோதிடமா இருக்கட்டும், பேரியல்னா அதெல்லாம் ஜோதிடம் கிடையாது. முதல்ல நம்மளையே இந்த ஜோதிடம் சொல்ல வச்சுட்டானுங்களே, அதெல்லாம் வந்து பரிகாரங்கள், வாஸ்து பரிகாரம், எண்ணியல் பரிகாரம், பேரியல் பரிகாரம், அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய அனைத்தும் அதெல்லாம் வந்து பரிகாரங்கள் மட்டும்தான், அது ஜோதிடமே கிடையாது. இந்த மக்கள் தயவு செஞ்சு உயிர் வாழ விடுங்க. மேலும் ரொம்ப நொந்து போய் இருக்கிறான், அவனை மேற்கொண்டு என்ன செய்யாதீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ராடுகளை பண்ணாதீங்க. இந்த ஃப்ராடுகளை பண்றதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கவுண்டமணி செந்தில் ஐயாவை சொன்னது போலத்தான், இந்த நாட்டுக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவு செஞ்சு தம்பி நீ செத்து போயிடுறா அப்படிம்பாரு. அதே போலத்தான் இங்க இந்த மாதிரி ஃப்ராடுகளை பண்ணக்கூடியவங்க தயவு செஞ்சு அதை செய்யுங்க. இல்லைன்னா அண்ணன் சீமான் அவர் சொல்லுவார் இல்லையா, அவர் மாதிரி இந்த கயிறை வாங்கிட்டு ஒரு மூலம் கயிறை வாங்கிட்டு உங்க வீட்டில் தொங்கிருங்க. பிறரை ஏமாற்றி பிறரை இந்த மாதிரி பித்தலாட்டம் செய்து வாழ்வதற்கு ஒரு வாழ்வு வந்து உங்களுக்கு தேவையே இல்லை, சரிங்களா? இப்போ ஒரு உலகத்திலேயே மிக மிக கொடியதாக ஒரு செயல், உலகத்தில் மிக மிக கொடிய செயல் என்பது என்ன அப்படின்னா, ஒருவனுடைய பலகீனத்தை, ஒரு மனிதனுடைய பலகீனத்தை பயன்படுத்தி நீ பலம் பெறுவதுதான் இந்த உலகத்தில் மனிதனுடைய உச்சபட்ச ஈனத்தனமான ஒரு செயல். இன்னும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு பொருளை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராடு ஒன்று உட்காந்துருக்கு. அப்போ அந்த ஃப்ராடும் சேர்ந்து அதற்கு பிறகு இந்த மூங்கில் செடி வளர்க்கக்கூடாது, வீட்டில் வந்து இந்தந்த செடிகளை வளர்க்கக்கூடாது, இதை தான் வைக்கக்கூடாது, வண்டி கார் பார்க்கிங்கை நீங்கள் இந்த இடத்துல தான் வைக்கணும், கார் பார்க்கிங் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல நீங்க வீடு கட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். நான் ஒன்று சொல்றேங்க, உங்க ஜாதகத்துல சனி யோகாதிபதியாக இருந்து இங்கே வீட்டை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்தோடு இங்கே தொடர்பு கொண்டிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னலாக ஒரு வீட்டை வந்து கட்டி நீங்க இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ட்ரெடிஷ்னலாக கட்டப்பட்ட ஒரு வாழ்ந்த ஒரு மன்னர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜமீன்தார் ஊர்ல ஜமீன்தார்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கட்டப்பட்ட அந்த வீட்டில் செகண்ட் ஹேண்டாக வாங்குவீங்க. சரிங்களா? இதுதான் ஜோதிடம், இதுதான் ஜோதிடம். உனக்கு ஜோதிடம் சொல்ல ஜோதிடம் சொல்ல தெரிஞ்சாதானே, அது ஜோதிடர்களா இருந்தாதானே நீ ஜோதிடம் சொல்லுவ. நீங்க பரிகாரம் சொல்லக்கூடிய ஃப்ராடுகள். சரிங்களா? அந்த ஃப்ராடுகளெல்லாம் நம்பாதீங்க. இப்போ ரொம்ப ரொம்ப மோசமாயிருச்சு. இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு திரைப்படம் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சுங்க, எங்க பார்த்தாலும் சாம்பல் புகைகளும் பீடி சிகரெட் துண்டுகளும் இந்த மாதிரி இப்போ இந்த அளவுக்கு கேவலமா வந்து இங்க மாறி போச்சு. இந்த மாறினதுக்கு காரணமும் ஜோதிடர்கள் தான். ஜோதிடர் ராசி பலன் சொன்னதுனாலையும் இல்லாத ராசி பலன் எல்லா ஜோதிடருக்கும் தெரியுங்க. ஜோதிடத்துல ராசி பலனுங்கிறது ஒரு சுய ஜாதக பலனை வந்து மாற்றி அமைக்காதுங்கிறது எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும். உலக புகழ்பெற்ற ஐயோ என்னோட குருநாதர் சொல்றாரு அப்படின்னா என்னுடைய குருநாதர் தான் சொல்றாரு. அப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் அனைவருக்குமே தெரியும். தெரிந்தே என்ன பண்றாங்க அப்படின்னா மக்களை ஏமாற்றுகிறார்கள். அவருக்கு தெரிந்தே ராசிக்கல்ல போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னா அவருக்கு தெரியும். தெரிந்தே என்ன பண்றாங்க, ஏமாத்துறாங்க. இன்னொரு விஷயம் மிக தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, ராசி பலனை வந்து மையப்படுத்தி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு சுய ஜாதக பலன் அங்க சொல்ல தெரியல அப்படின்னு அர்த்தம். இல்ல அவர் வந்து நான் டிவி நிகழ்ச்சிகள்ல வந்து நான் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் அப்படின்னா அவர் சுயநலவாதின்னு அர்த்தம். இதை ரெண்டை தவிர்த்து அவர்கிட்ட வேற எந்த குவாலிஃபிகேஷனுமே இங்க சொல்றதுக்கு இல்லை. சரிங்களா? நீங்க இந்த ஃப்ராடுகளை கையில் எடுத்ததுனால டைரக்டா அந்த ஃப்ராடுகளுக்கு உரிமையாளர்கள் இங்க வந்துட்டாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? நீங்க ஜோதிடத்துல இல்லாத இந்த ஃப்ராடுகளை கிளப்புனீங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா ராசிகளை விற்க ஆரம்பிச்சீங்க. நீங்க ஒரு எண்ணியல் படி நீங்க வந்து பரிகாரங்கள் சொல்ல ஆரம்பிச்சீங்க. நீங்க வந்து எந்திரம் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சீங்க. இப்போ கடைசியில் என்ன பண்ணிட்டான், மந்திரம் ஓதுறவனும் செய்வனை வைக்கிறவனும் இங்க வந்து செய்வனை எடுக்கிறேன்னு சொல்றவனும் செய்வனை வைக்கிறேன்னு சொல்றவனும் ஊரை கெடுக்கிறவனும், இதுதான் செய்வனை வைக்கிறது எடுக்கிறது அப்படின்னாலே ஃப்ராடு தான். அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீ ஒரு வினையை செய்தால் அந்த வினைக்கான பலன் என்பது நாளை உன்னை தேடி வரும். இதுதான் நீ செய்த செய்வினை. சரிங்களா? இதை தவிர்த்து இங்கே செய்வினை அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. செய்வினைக்கு நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து பாருங்க, இந்த சந்திரன் சனி கேது ராகு காம்பினேஷன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு உங்களுடைய மன குறைபாடுகள் தான் இந்த செய்வினைகள், இந்த செய்வினை மாந்திரிகம் இதை அனைத்தையும் ஜோதிடத்தோடு ஒப்பிட்டு சொல்வதுதான் தவிர்த்து இதை செய்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப துல்லியமா சனி வளர்த்தவனா இருப்பான். சனி நேர்வழியாக, சனி இங்க வந்து நீதிமான் என்று சொல்லக்கூடியது. சனி இங்க குருவோடு காம்பினேஷன்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஃப்ராடு பண்றவன் மாந்திரிகத்துல இந்த ஜோதிட பரிகாரங்கள்லாம் சொல்றவன் புறம் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்துல சனி ராகு காம்பினேஷன்கள்ல இங்க இருக்கும். ஊரை ஏமாத்தி பொழைக்கணுங்கிறதே அவனுடைய தொழிலாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஃப்ராடுகளை வர வைத்ததுக்கு காரணமும் இந்த ஜோதிடர்கள் தான். சரிங்களா? அது இல்லாத ராசி பலனையும் ராசிகளையும் இந்த ராசிகளையும் வித்ததுனால தான் இன்னைக்கு இந்த ஃப்ராடுகள் வந்து டைரக்டா உள்ள வந்துட்டாங்க. அப்போ ஒரு புரிதல் அப்படிங்கிறது மிக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதில் போய் எதுவுமே நடக்காது. ஒரே மாதத்துல மேசராசி நேயர்களே நீங்க அடுத்த மாசம் அம்பானி ஆயிடுவீங்க அப்படின்னா ஒரு நாலு ஆட்டுக்குட்டி கூட வாங்க மாட்டீங்க. இதுக்கு மேலலாம் சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? சொல்லிதான் ஆகணுங்க. சரிங்களா? அந்த மகர லக்ன ஒரு மகர லக்னத்துல ஒருத்தன் பிறந்திருக்கிறான். ராசி ராசி இங்க செயல்படாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசி செயல்படும். ஒரு தன்னுடைய ஒரு ஒரு கிரகம் இங்க தசை நடத்துதுன்னு வைங்களேன், அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனிதனுடைய மனதை முதலில் இயக்கும். இங்கே மனம் என்பது எதை சொல்கிறது அப்படின்னா இங்க ராசியை தான் சொல்லுது. அந்த ராசியை இயக்கும் அப்படின்னா அந்த ராசி என்கின்ற அந்த மனிதனுடைய மனதில் தன்னுடைய காரக எண்ணங்களை விதைத்து அந்த விதைப்பதற்கு தேவையான ஒரு பொழுது அப்படிங்கிறது தான் இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சுய புத்தி, ஒரு கிரகத்தினுடைய சுய புத்தி வேலை செய்வதில்லை அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் அதுதான். அந்த மனதின் எண்ணம் எண்ணங்கள் என்பது இங்கே முழுவதும் நிரம்புவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் என்பது இங்கே தேவைப்படுகிறது. இங்க வந்து அந்த தேவைப்படுவதற்கான அந்த நேரம் என்பது சுய புத்தி என்பது இங்கே எடுத்துக்கொள்கிறது. அந்த கிரகத்தின் காரக எண்ணங்களால் நிரப்பப்பட்டு அந்த மனிதனுடைய மனம் என்கின்ற அந்த ராசி முழுவதும் இங்கே அந்த தசா நடத்தக்கூடிய இந்த கிரகங்களின் எண்ணங்களால் முழுவதும் நிரப்பப்பட்டு பிறகு இந்த மனிதன் என்ன செய்கிறான் அப்படின்னா தன் தன்னுடைய இயக்கத்தின் மூலமாக பிற புத்திகளும் இங்கே அந்த கிரகத்தினுடைய பிற புத்திகளும் அங்கே இணைகின்ற போது இந்த மனதின் எண்ணமானது புத்தியை சென்றடைந்து இங்கே ராசி தசா நடத்தக்கூடிய புத்தி சென்றடைந்து அவன் இறுதியில் இங்கே தசாவின் முடிவில் எதை நோக்கி செல்கிறான் என்றால் அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை உடையதோ அந்த ஆதிபத்தியத்தை அவன் சென்றடைகின்றான். இதுதான் இங்க கான்செப்ட். அப்போ இங்க ராசி உள்ள வந்துருதா, ராசி தான் மையமே. அப்போ இங்க தசாவை வந்து ஒரு கிரகம் எப்படி தசா நடத்துதுன்னு சொல்ல தெரியாத ஜோதிடர்கள் தான். இதை கோவப்படுறாங்க. உலகில் எந்த ஜோதிடராக இருந்தாலும் சரிதான், சொல்ல தெரியாத ஜோதிடர்களா இருந்த இந்த இந்த ஒரு கிரகம் எப்படி தசா நடத்துதுன்னு உங்களுக்கு சொல்ல தெரியாத அந்த ஜோதிடர்கள் தான் இன்னைக்கு ராசி பலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க நான் தான் தெளிவா சொன்னேன், மகர ராசி நேயர்களே நீங்க வந்து ஒரு வருஷத்துல நீங்க வந்து அம்பானி ஆயிருவீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண மாட்டீங்க அப்படின்னா நாலு ஆட்டுக்குட்டி கூட உங்களால வாங்க முடியாது. சரிங்களா? இங்க இதெல்லாம் வந்து கேட்பதற்கு கடினமாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஜோதிட உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். இல்லைன்னா இந்த திருட்டு கூட்டம் உங்களை ஏமாற்றி உங்களை முட்டாள்தனமாக்கி உங்களை பைத்தியக்காரனா அலைய விடுமே தவிர்த்து இந்த மா ராசி பலன் பார்க்கறதுனாலயோ இந்த ராசிக்கல் போடுறதுனாலயோ அல்லது இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வந்து செருப்படியா பதில் கொடுத்ததுங்க ஒரு தனி மனிதனுக்கு. அதுவுமே இந்த ஜோதிடக்கலை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச பலன்களை சொல்வதற்கெல்லாம் கிடையாது. ஒரு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒரு தனி மனிதனுடைய பலனை சொல்வதற்கு மட்டும்தான். அப்போ இந்த தனி மனிதனுடைய ஜாதகம் என்பது இந்த பிரபஞ்சத்திலிருந்து தானே எடுக்கப்பட்டது, அது கோச்சாரம் தானே அப்படின்னு ஒரு அறிவாளித்தனமா ஒரு கேள்விகள் வரும்ல. அப்போ நீ என்ன பண்ணுத, நீ இந்த பிரபஞ்சத்துல தான் பிறந்திருக்கிற, அதை புரிஞ்சுக்கோ. இந்த பிரபஞ்சத்துல நீ பிறந்திருக்கிற, இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு நூத்தி இருபது தசா ஆண்டுகள் அப்படிங்கிறது இங்கே கொடுக்கப்பட்டது. ஏன்னா உன்னுடைய ஆயுளோடு இணைத்து சொல்லப்பட்டது. இங்க இங்க எறும்போ இல்லைன்னா மற்ற உயிர்களோ இந்த நூத்தி இருபது ஆண்டுகளும் இங்க வாழ்றதில்லை. நீ வாழ்வதை போன்று இங்க யாரும் இங்க தனத்தை நோக்கி அங்க தேடி செல்வதில்லை. அந்த தனத்தோடு இங்கே வந்து வாக்குஸ்தானம் என்பது மற்ற உயிர்களுக்கு அங்க பொருந்துவதில்லை. இப்படி நிறைய கான்செப்ட் இருக்கு. இதை இந்த மாதிரி அறிவாளிகள் உள்ள வந்து வருவானுங்க. அதுக்காக நான் எப்பவுமே சொல்லிடுறேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு நிறைய ஒரு இது போன்ற ஒரு நிறைய உன்னதமான ஒரு புரிதல் அப்படிங்கிறது இங்க வேணுங்க. ஜோதிடம் ஒரு தமிழன் தமிழனுக்காக அவனுடைய வாழ்வியல் முறைக்காக கட்டமைக்கப்பட்ட ஒன்று. இது.